வணக்கம் மக்களே, மீண்டும் திருச்செந்தூர் முருகன் காசுலேருந்து மோகன் பேசுகிறேங்க. பாருங்கள், தீபாவளிக்கு ஒரு ஏழு வண்டி ஏழு நாள் ஆஃபர் போட போகிறோம். ஒரு லோ பட்ஜெட்டில் எல்லாமே கரண்டில் பாருங்கள், நம்ம தரமான ரேட்டு கொடுக்க போகிறோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. யாருமே தரா ரேட்டு தர போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வண்டி பாருங்கள், அதே ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. சவால் விட்டு சொல்கிறேன், யாருனாலையும் தர முடியாது. இன்றைக்கி ரெண்டு லட்சம் ரூபா போகிற வண்டியை ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா கொடுத்தலாம், ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. எஃப்சி நம்ம எடுத்துக்கணும். வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. ஏழு நாள் ஆஃபரில் நாலு செவன் சீட் வண்டி போட்டிருக்கேன். இதுவும் அதே ரேட்டு கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, மீண்டும் திருச்செந்தூர் முருகன் காசுலேருந்து மோகன் பேசுகிறேங்க. பாருங்கள், தீபாவளிக்கு ஒரு ஏழு வண்டி ஏழு நாள் ஆஃபர் போட போகிறோம். அது ஏழுமே நாலு வண்டி செவன் சீட்ரு நைன் சீட்ரு வண்டிங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் எல்லாமே கரண்டில் பாருங்கள், நம்ம தரமான ரேட்டு கொடுக்க போகிறோம். பாதி விலைக்கு கொடுக்க போகிறோம். யாருமே எதிர்பார்க்காத ரேட்டுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஏழு நாள் வண்டி ஏழு நாள் ஆஃபர் போட போகிறோம். ஏழு வண்டியை நம்ம தீபாவளிக்கு ஒரு சிறப்பான ரேட்டு கொடுக்கலான்ட்டு பாதி விலைக்கே கொடுக்க போகிறோம். இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி இருபத்தாறு லாஸ்ட் வரைக்கும் கரண்டில் இருக்குது. ஒரு அருமையான வண்டிங்க, சபாரி. ஒரு ஏ ஒம்பது பேர் எட்டு பேர் திருப்தியாக போய்க்கலாம். ஒரு லோ பட்ஜெட்டில், அது தரமான வண்டி, லோ பட்ஜெட்டில் சின்ன சின்ன வேலை இருக்கும். இன்டீரியர் சீட் கவரு இந்த மாதிரி வண்டி நல்லா இருக்குது பாருங்கள். இன்ஜின் தரமாக இருக்கும், மெக்கானிக்ஸ் நம்மளுக்கு தெளிவாக இருக்கும். ஏன்னா நம்ம வண்டி லோக்கலில் எடுக்கிறது இல்லை, இதெல்லாம் பாண்டிச்சேரியிலேருந்து எடுத்து ஓட்டிகிட்டு வந்துச்சு வண்டி. உண்மையிலேயே ரொம்ப நல்ல மைலேஜு. ஒரு எட்டு பேர் ஒம்பது பேர் தரமாக போய்க்கலாங்க. நான் இன்டீரியர்லாம் காமிச்சிருக்கேன், நான் என்ன இருக்கோ நல்லா தெளிவாக காமிச்சிருக்கேன். இன்டீரியர்லாம் காமிச்சிருங்க. ஆமாம், சீட்டு பாருங்கள், சின்ன சின்ன க ஒர்க் இருக்கும், பட் இன்ஜின் தரமாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்டில் இருக்குது. மக்களே பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசி வரை பேப்பர் கரண்ட்டு, சிங்கிள் ஓனரு, ஒரு சபாரி, ஒரு லோ பட்ஜெட்டில் நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் மட்டும்தான் கொடுக்க முடியும். யாருமே தரா ரேட்டு நம்ம தர போகிறோம். அது பாதி விலைக்கு ஏழு வண்டியுமே தரமான ரேட்டு கொடுக்க போகிறோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. நம்ம போடுற ஏழு வண்டியுமே பிக்சர் கிடையாது. நேராக மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணுங்க, அதுலேயும் ஏதாவது சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணி தரேங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ரெண்டாவது வண்டியாக பார்க்குறேங்க. ஒரு இண்டிகா, ரெண்டே ஓனரு, லோக்கல் நம்பருங்க. ரெண்டு டயர் அப்போலோ டயர் புதுசுங்க.
ஏசி பக்காவாக இருக்குது, செட்டு பக்காவாக இருக்குது. பாடி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப தெளிவான வண்டிங்க இது. பாடியில் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். சீட் கவரு, செட்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குங்க. ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் சுத்தமாக கிடைக்குங்க. இருங்க நான் எடுத்து விட்றேன். பாருங்கள், செட்டெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க இந்த வண்டி. மக்களே பார்த்தீங்களா, ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஒரு லோக்கல் நம்பர், ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு, இருபத்தேழு எட்டாவது மாதம் வரை எஃப்சி கரண்ட்டு. பாருங்க, இது திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யாருமே தரா ரேட்டு தர போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மூணாவதாக பார்க்குறது மறுபடியும் ஒரு நைன் சி எல்ட் வண்டிங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் சபாரி தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க, இருபத்தி ஏழு வரை எஃப்சி லைவுங்க. பாருங்கள், பேனட் மட்டும் டச்சப் பண்ண வேண்டியிருக்கு. நீங்கள் ஓகே அப்படின்னா நாங்கள் டச்சப் பண்ணி கொடுத்துர்லாம். இல்லை அப்படியே எடுக்கிறதுக்குனாலும் கொடுத்துர்லாம். அந்த கண்ணாடி மட்டும் மாற்றணும், ஃப்ரண்ட்டு கண்ணாடி உடஞ்சிருக்கும். இருங்க நான் திறந்து காட்டுறேன். இதெல்லாம் திறக்குன்னு நினைக்கிறேன். ஏப்பா பூட்டிட்டியா? சரி பரவாயில்ல காட்டுங்க. பாருங்கள், பாடி ஒரிஜினல் பாடிங்க. ஒரிஜினல் பாடி, ஃப்ரண்ட்டு கண்ணாடி உடஞ்சிருக்கும். ஒரு ஃபேன்சி நம்பரு, எழுபது தொண்ணூறு வண்டி நம்பரு. இந்தாங்க பாருங்க, சீட் கவர்லாம் நல்லாயிருக்கு இந்த வண்டியில். இந்த பாடியில் ஒரிஜினல் பாடிங்க. இந்த பேனட் மட்டும் டச்சப் இருக்குது. வண்டி ஒரிஜினலாக இருக்குது, இன்ஜின் தரமாக இருக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க, இருபத்தேழு வரைக்கும் எஃப்சி கரண்டில். நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் யாருமே தரா ரேட்டு தர போகிறோம். ஒரு பாதி விலை மட்டும்தான். ஏழு நாளைக்கு ஏழு வண்டி பாதி விலை. இந்த வண்டி பாருங்கள், அதே ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, திருச்செந்தூர் முருகன் காசில் பார்க்குறது நாலாவது வண்டி பார்க்குறேங்க. பாருங்கள், ஏழு நாள் ஆஃபரில் இன்றைக்கி பத்து வண்டி கொடுக்க போகிறோம். எல்லாமே தரமான ரேட்டு கொடுக்க போகிறோம். இன்றைக்கெல்லாம் ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, அது ஜெட்டாக்ஸ் டாப் அண்டு ஏசியில் பக்கா கூலிங் இருக்கும். பாருங்கள், வண்டி ஒரு பேப்பர் கரண்டில் இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் காசை பாதி விலை கொடுக்க போகிறோம்.
நாலு அலாய் வீல் போட்டிருப்பாங்க. இன்டீரு ஏசிலாம் வேறு லெவல் இருக்குங்க. நல்லா காட்டணும். பிளாக் கலரு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மக்கள் எது கேட்டாலும் உடனே எடுத்து தரப்படும் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில். ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு ஜெட்டெக்ஸு டாப் மாடலு நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மட்டும்தான் அந்த ரேட்டு கொடுக்க முடியும். சவால் விட்டு சொல்கிறேன், யாருனாலையும் தர முடியாது. இன்றைக்கி ரெண்டு லட்சம் ரூபா போகிற வண்டியை ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா கொடுத்தலாம். இது பெட்ரோல் ஃப்ரீ கொடுத்துடலாம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அஞ்சாவதாக வேகனர் பார்க்க போகிறோங்க. ஒரு லோக்கல் நம்பரு டிஎன் முப்பது நம்பரில் ஒரு எல்பிஜி எண்டாஸோட ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. வண்டி பாருங்கள், வேறு லெவல் இருக்கும். ஏசியில் நல்ல கூலிங்கில் இருக்கும். வண்டியில் ஒர்க்குன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. ரெண்டு டயர் புதுசு இருக்கும். எஃப்சி மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இது திறங்கண்ணா, இதுவும் பிடிக்குதா? ஆமாம், சரி பரவாயில்ல, வாங்க காமிச்சு பாருங்கண்ணா. சீட்டெல்லாம் லெதர் சீட்டு செட்டு எல்லாமே ஒர்க்கிங்க. பாருங்க, செட்டெல்லாம் ஒர்க்கிங்கில் ரெண்டாயிரத்தி பத்து மாடலு இன்றைக்கி ரெண்டு லட்சம் ரூபா போகிற வண்டியை ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. எஃப்சி நம்ம எடுத்துக்கணும். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது பாருங்கள். ஆறாவதாக நம்ம சாண்ட்ரோ ரொம்ப பேர் லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அதனால் மக்கள் எது கேட்டாலும் உடனே வாங்கி தந்துடலாம். திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. பேப்பர் இப்போ தான் முடிஞ்சது. ஏசி பவர் பவர் விண்டோ வந்துடும். நாலு அலாய் வீல் வந்துடும். பாடி பாருங்க, ஒரிஜினலாக இருக்கும். நம்ம எஃப்சி எடுத்துக்கணுங்க. சீட்லாம் காட்டுங்கண்ணா, நல்லாயிருக்கும் சீட்லாம். ஒரு லோ பட்ஜெட்டில் பாடி ஒரிஜினலாக இருக்கும். சின்ன சின்ன ஒர்க் இருக்குங்க. நம்ம மெக்கானிக் தெளிவாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே லோக்கல் எடுக்கிறது இல்லை, வெளியே தான் எடுத்து வர்றோம். ரேடியேட்டர் பாயில் ஆகிறது அந்த மாதிரி வேலைகள் இருக்காது நம்ம வண்டியில். சின்ன சின்ன ஒர்க் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபா போகிற வண்டியை நம்ம ஒன்றாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். அதுலேயுமே டீசல் ஃப்ரீ கொடுத்துருக்கோம். மக்களே, இன்றைக்கி யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த ஏழு நாள் வண்டி கண்டிப்பாக முடிஞ்சு போயிடும். போன வாரம் அஞ்சு நாள் வீடியோ போட்டிருந்தோம், அஞ்சு நாள் அஞ்சு வண்டி போயிடுச்சுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர், எஃப்சி இருபத்தாறு வரை லைவுங்க. ஒரே ஓனரு.
பாருங்கள், வண்டி தரமாக இருக்கும். ஒரு ஸ்கோடா ஆக்டாவியா லாக் ஆகிருக்குன்னா பூட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, கோச்சுக்காத. இன்டீரியர்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஒரு தரமான வண்டி திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யாருமே தரா ரேட்டு தான் நம்ம தரப்போகிறோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒன்றாயிரம் ரூபாய்க்கு போகிற வண்டியே இது திறக்க முடியல, சாவி எங்கேயோ வச்சுட்டு போயிட்டாரு. இது சீட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தது பார்க்குறது பாருங்க. சும்மா கிராண்ட் கேட்டிருந்தீங்க. ரெண்டு வண்டி ரெண்டே வாரத்தில் விற்றுருக்கு, ஒரே ஒரு நாள்லேயே வித்துருச்சு போட்ட வண்டியெல்லாம். மறுபடியும் மக்கள் எனக்கு கிராண்டு வேணுன்றீங்க, கண்டிப்பாக கேட்டால் எடுத்து வந்தாச்சு. ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலில் ஒரு ஃபேன்சி நம்பர் டி நாற்பத்தாறு ட்ரிபிள் செவன் எயிட்டுங்க. குவாலிட்டியாக இருக்குது வண்டி. செட்டு, இன்டீரியரு, டயரு வேறு லெவல் இருக்குங்க வண்டி. பாடி ஒரிஜினலாக இருக்கும். எல்லா செவன் சீட்டும் இன்றைக்கி ஒரே ரேட்டில் கொடுக்க போகிறோம். தீபாவளிக்கு மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யணும். நம்ம வண்டியில் இப்போ சொல்கிறேன், மெக்கானிக் தரமாக இருக்கும், சின்ன சின்ன ஒர்க் இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த ரேட்டு தான் கொடுக்குறோம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மட்டும்தான் அந்த ரேட்டு கொடுக்க முடியும். ஏழு நாள் ஆஃபரில் நாலு செவன் சீட் வண்டி போட்டிருக்கேன். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டூர் போகிறக்கோ இல்லை தீபாவளிக்கு வெளியூர் போகிறக்கோ அருமையான வண்டி. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக இருக்கும். சின்ன சின்ன ஒர்க் இருக்கும். ஏன் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளது ரேட்டுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்குறேன். யார் ரெண்டு ரூபா ரெண்டே ஏழு ரூபாய்க்கெலாம் நம்ம கொடுக்கல. இதுவும் அதே ரேட்டு கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். நாலு செவன் சீட்டர் வண்டியுமே ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இதுவுமே பிக்சர் கிடையாது, இதுக்குமே டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுக்கலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், ஏழு நாள் ஆஃபர் போட்டிருக்கோம். தரமான ரேட்டு வீடியோ போட்டிருக்கோம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஐ டன்னு ஏர் பேக் ரெண்டு வந்துடும், ஏபிசி பிரேக் வந்துடும், இருபத்தெட்டு வரை கரண்ட்டு, ரெண்டே ஓனரு. ஒரு சின்ன சின்ன வேலை வண்டியில் இருக்கும். ஏசியில் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்கும். பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள். திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் யாருமே தரா ரேட்டு கொடுக்க போகிறோம். பாருங்கள், பெயிண்ட் டச்சப் பண்ணியிருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மெக்கானிக்ஸ் இன்ஜின் தரமாக இருக்கும். சின்ன சின்ன ஒர்க் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஒரு ஐ டன்னு, ரெண்டு ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக்கோட யாருமே தர ரேட் தர போகிறோம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் கொடுத்துடலாங்க.